ஹலோ வியூவர்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா வந்தா ராஜாவாக தான் படம் வந்து வெளியாயிருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த படம் வெளியானதுனால சிம்பு ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப உற்சாகம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தளபதி விஜய் அவர்களும் இந்த படத்தை நேற்று பார்த்ததா தகவல் வெளியாயிருக்கு. அதை குறித்து தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். சிம்பு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ்ல ரொம்பவே பிரபலமாயிருந்தாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாலாபிஷேகம் பண்ற விஷயத்துல கடந்த ஒரு வாரமாகவே சிம்பு அவர்கள் பத்தி தான் பேச்சு. அதில் கூட பல பேர் என்ன நெகட்டிவாக சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெகட்டிவாக போனால் தான் நம்ம படம் வெளியாகிறதே தெரியும் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மீம் போட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்கன்னே சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி சிம்புவுக்காக இருக்க உண்மையான ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று நிறைய இடத்துல பயங்கரமான செலிப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காகவே சிம்பு அவர்கள் காலை அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா தேட்டர்லையும் போய் ஒரு விசிட் பண்ணியிருக்காரு. ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் நேரம் படத்தையும் பார்த்திருக்காரு, தன்னுடைய ரசிகர்களையும் சந்திச்சிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா ரசிகர்களை சந்திக்கும் போது ரசிகர்கள் நிறைய பேர் கூட்ட நெரிசல்ல சிம்புவை போட்டு நெருக்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவரோட சட்டுலாம் பார்த்தீங்கன்னா கலந்துடுச்சு. அதை நம்ம ஒரு வீடியோல கூட பார்த்திருப்போம். படம் பார்த்தா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் வந்து சிம்புவோட உடம்பு வந்து ரொம்ப இதாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படம் வந்து ரொம்ப கமர்ஷியலாக இருக்கு, ஒரு பாட்டு வந்து சரியாக பேசல, அந்த மாதிரி ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் நேற்று பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காரு. அந்த கல்யாணத்துக்கு போன வீடியோ பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. யாரோ அவங்க ரசிகர் மன்றத்தோட சொந்தக்கார கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது யார் என்ன அப்படிங்கிற முழு விவரம் நமக்கு இன்னும் தெரிய வரல. அப்படியே நேற்று இரவு பார்த்தீங்கன்னா அவர் படம் பார்த்ததாகவும் தகவல் வெளியே இருக்கு. படம் பார்த்துட்டு படம் நல்லா கமர்ஷியலாக இருக்கு சொன்னதாகவும் நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா சிம்பு ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர கொண்டாட்டத்தில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். தளபதி விஜய் அவர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா அடுத்ததா அட்லி இயக்கத்துல நடிச்சிட்டு வராரு. அந்த படம் கண்டிப்பா இந்த வருட தீபாவளிக்கு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரியும் விஜய் ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சிம்பு அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் நல்ல நட்பு இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புலிப்பட ஆடியோ லான்ச்ல சிம்பு அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான பேச்சு மூலமா விஜய் அவர்களை கவர்ந்திருப்பாரு. விஜய் அவர்கள்னு சொல்றதோட எல்லாத்தையுமே கவர்ந்திருப்பாருன்னே சொல்லலாம். அதே போல சிம்பு அவர்களோட வாழு படம் வெளியாக முடியாம தவிச்சப்ப விஜய் அவர்கள் தான் போய் அவங்களுக்கு உதவுனாரு. இந்த விஷயம்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இப்படி இருக்கும்போது இந்த படம் பார்த்ததுல இவங்க நட்பு மேலும் ஒரு படி மேலே ஏறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் நீங்க படம் பார்த்துட்டீங்களா? படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.